சேவகன் இளமை கலைஞன் இவனே சேவகன், சேவகன் கடமை தலைவன் இவனே சேவகன்.
N.J.P. Nationalist janasakthi Party தமிழில் தேசியவாதி ஜனசக்தி கட்சி என்று அழைக்கப்படுகிறது. 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான அரசியல் விழிப்புணர்வு ஆலோசனை கூட்டம் சென்னை அடுத்த அம்பத்தூரில் ஹோட்டல் சங்கமத்தில் நடைபெற்றது. அக்கூட்டத்தில் அக்கட்சியின் கொள்கைகள், தேர்தல் அறிக்கைகள் மற்றும் கூட்டணி பற்றி பேசப்பட்டன. அனைவருக்கும் இலவச கல்வி, அனைவருக்கும் இலவச மருத்துவம், விவசாயிகளே விற்பனையாளர்கள், மகளிர் உதவித்தொகை 2000, ஐந்தொழில் புரியும் விஸ்வகர்ம மக்களுக்கு 3.5% அரசு வேலைவாய்ப்பில் இட ஒதுக்கீடு என பல திட்டங்கள் அறிவிக்கப்பட்டன. அந்த கூட்டத்தில் அக்கட்சியின் மாநில தலைவர் Dr. A. கல்யாணசுந்தரம், மாநில செயலாளர் Dr. K. சிவகுமார், மாநில பொருளாளர் A. பாரத் அருண், மத்திய சென்னை மாவட்ட செயலாளர் R. A. Vellaisamy, Tiruvallur மாவட்ட செயலாளர் S. பச்சையப்பன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாட்டினுடைய தேர்தல் களம் 2026. இந்த தேர்தல் களத்தில் நேஷனலிஸ்ட் ஜனசக்தி பார்ட்டியினுடைய பங்கேற்பு மிக அவசியமானதாக இருக்கும். N.J.P அப்படின்னா நேஷனலிஸ்ட் ஜனசக்தி பார்ட்டி. அதனுடைய ஆல் இந்தியா தலைவர் வந்து பிரசேஷ்குமார் ஆச்சாரி. இங்க மாநிலத்தில் கல்யாண சுந்தரம் ஆச்சாரியார், சிவகுமார் ஆச்சாரியார், பரத்குமார் ஆச்சாரியார், இவங்கெல்லாம் இங்க தமிழ்நாட்டில் செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்பொழுது N.J.P மற்ற கட்சிக்கு எல்லாம் இல்லாம இந்த கட்சிக்கு என்ன அப்படி அப்படின்னு பார்க்கும்பொழுது, ஐடி படித்தவர்களை விட விவசாயிகளுக்கு அதிகம் தரணும். யாருடன் யார் கூட்டணி வைப்பது, நமக்கு என்ன செய்யணும், நம்மளுடைய மக்களுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த கலந்தாய்வு கூட்டம் 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு. இப்போது நேஷனல் ஜனசக்தி என்ற ஒரு கட்சியின் மாநில தலைவராக என்னை பொறுப்பேற்று என்னை நியமித்து பொறுப்பேற்று வேலை செய்து கொண்டிருக்கின்றேன். அந்த வகையில பாத்தீங்கன்னா ஐடி படித்தவர்களை விட விவசாயிகளுக்கு நிறைய செய்யணும், நிறைய தரணும். அவர்களுடைய விளைபொருள் நிர்ணயம் பண்ணணும். அவர்களே நிர்ணயம் பண்ணி சந்தையில மார்க்கெட் பண்ண முடியுமா செய்யணும்.
அதுக்கப்புறம் இலவச அனைவருக்கும், அனைத்து மக்களுக்கும் இலவச கல்வி திட்டம், அனைத்து மக்களுக்குமான இலவச கல்வி திட்டம், எல்கேஜியிலிருந்து காலேஜ் வரை இலவச கல்வி திட்டம். அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா இலவச மருத்துவ திட்டம், அனைத்து மக்களுக்கும் தமிழ்நாடு அனைத்து மக்களுக்குமான இலவச மருத்துவ திட்டம் கொண்டு வரணும். இதெல்லாம் N.J.P nationalist கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை. இந்த தொலைநோக்கு சிந்தனையோடு ஆட்சியாளர்கள் இந்த நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. உரிமை தொகை, அந்த உரிமை தொகை ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் பெண்களுக்கு உரிமை தொகை கொடுக்கிறாங்க. 1000-இலிருந்து 2000 உயர்த்தி தர வேண்டும். பிள்ளைகளுடைய படிப்பு அதிலே ஆரம்ப கல்வி முதல் இருக்கணும். மக்கள் நல்வாழ்வு சம்பந்தப்பட்ட ஒரு முதலமைச்சருக்கும் ஜனாதிபதிக்கும் இருக்கக்கூடிய மருத்துவ சிகிச்சை குடியானவர்க்கும் அனைத்து குடியானவர்க்கும் இருக்க வேண்டும். இணையாக அரசு மருத்துவமனைகளில் இருக்கக்கூடியது இருக்கணும். டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனை இருக்கக்கூடிய வசதிகள் அனைத்தும் அனைத்து மக்களுக்கும் கிடைக்கணும். விஸ்வகர்ம மக்களுக்கு தமிழ்நாட்டிலே இந்தியாவிலே இருக்கக்கூடிய விஸ்வகர்ம ஐந்தொழில் புரியும் விஸ்வகர்ம மக்களுக்கு 3.5% வேலை வாய்ப்பில் அரசு வேலை வாய்ப்பு, தனியார் வேலை வாய்ப்பு, இதிலெல்லாம் இடஒதுக்கீடு வேணும். இந்த விஸ்வகர்ம மக்கள் வெள்ளி வேலை செய்யும் விஸ்வகர்ம மக்கள் பொற்கொள்ளர்கள், அவர்களுக்கு மானியம் தரணும். நெசவாளர்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நெசவாளர்களுக்கு மானியம் தரணும், இலவச மானியம் தரணும்.
விஸ்வகர்ம மக்கள் வறுமையில் வாடுகின்ற அனைவருக்கும் கல்வி அற்றவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வறுமையை போக்க ஏழ்மையை விரட்டுவதோடு அவர்களுக்கு இந்த 3.5 இடஒதுக்கீடு அவசியமாகிறது. ஜாதிவாரி கணக்கெடுப்பு கண்டிப்பாக வேணும். 80 லட்சம், 85 லட்சம் பேரு இந்த தமிழ்நாட்டில் விஸ்வகர்ம மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், வறுமையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு, அந்த மக்களுக்கும் முன்னுரிமை தரணும். பார்லிமெண்டரி கமிட்டி, சட்டமன்ற கமிட்டி போன்ற எல்லாம் அமைக்கணும். விவசாயத்தில் ஈடுபடுவோருக்கு அதிக லாபம் கிடைக்க அவர்கள் விளைவிக்கும் பொருட்களுக்கு அனைத்தும் அரசே கொள்முதல் செய்யணும். உலகத்தில் இந்தியா வல்லரசு ஆகும். இதெல்லாம் இப்படி எல்லாம் நடந்துச்சுன்னா உலகத்தில் வல்லரசு நாடாக இருக்கும் என்பதை நான் இந்த தருணத்திலே கூறிக்கொள்கின்றேன். இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில எந்த கட்சி இருந்தாலும் சரி, அவர்கள் அவர்களுடைய தேர்தல் அறிக்கையிலே நான் மேற்சொன்னவைகளை எந்த தேர்தல் அறிக்கையில வரும்படியாக இதை பதிவு பண்ணணும், எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும் அப்படின்னு எந்த கட்சி முன்வந்து எங்களுக்கு சொல்றாங்களோ அவர்களுக்கு பிரசேஷ்குமார் அவர்கள், ஆல் இந்தியா தலைவர் பிரசேஷ்குமார் அவர்கள் எடுத்துரைத்துள்ளார். அதை தான் நான் உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்றேன். அவங்களுக்கு அந்த மாதிரி உள்ள கட்சிகளுக்கு எங்களுடைய ஆதரவு இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வந்தே மாதரம். நேஷனலிஸ்ட் ஜனசக்தி பார்ட்டியினுடைய தமிழ்நாடு மாநிலத்தினுடைய தேர்தல் 2026க்கான தேர்தல் ஆலோசனை கூட்டம் இன்று அம்பத்தூர் நகரிலே மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த கூட்டத்திலே ஏற்பட்ட முடிவின் அடிப்படையிலே மதவாத சக்திகள் இல்லாத ஒடுக்கப்பட்ட மற்றும் தாழ்த்தப்பட்ட மக்களை முன்னேற்றுவதற்காக கொள்கையினுடைய மாணவ செல்வங்களுக்கு இலவச கல்வி வழங்கக்கூடிய மிகவும் பிற்படுத்தப்பட்ட இருக்கக்கூடிய மக்களை முன்னுக்கு கொண்டு வர எந்த கட்சி இணக்கம் தெரிவிக்கிறதோ அந்த கட்சியோட நேஷனலிஸ்ட் ஜனசக்தி கட்சி N.J.P. அவர்களோடு இணைந்து இந்த தேர்தலிலே பணியாற்றும். அது மட்டுமல்ல, துவக்கப்பட்ட நாளிலிருந்து மக்களுடைய பேராதரவோடு மிக சிறப்பாக திருவள்ளூர் மாவட்டத்திலே இந்த பார்ட்டி கட்சி நடந்து கொண்டிருக்கிறது. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் நேஷனலிஸ்ட் ஜனசக்தி பார்ட்டி 12 இடங்களிலே போட்டியிடுவதாக ஏகமனதாக இந்த ஆலோசனை கூட்டத்திலே முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. மேற்கொண்டு வரக்கூடிய உறுப்பினர்கள், வேட்பாளர்களாக இருக்க விருப்பம் தெரிவிப்பவர்கள் நேரடியாக தலைவரை அணுகி அதற்கான விண்ணப்பங்களை பெற்றுக்கொள்ளலாம். வந்தே மாதரம்.
அந்த 12 தொகுதி என்ன தொகுதி அறிவிக்க முடியுமா?
தொகுதி வாரியாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு இடஒதுக்கீடு செய்யும் போது அதற்கான இடங்களையும் உறுப்பினர்களுடைய பெயர்களும் யார் தேர்தலில் நிற்கிறாங்களோ அந்த வேட்பாளருடைய பெயரும் வெகு விரைவில் அறிவிக்கப்படும். மேற்கொண்டு யாராவது மற்ற மாவட்டங்களில் உள்ளவங்களும் இதில் இணைந்து பணிபுரியணும் விருப்பப்பட்டா தலைவர் அணுகி கட்சியில அதற்கான விண்ணப்ப படிவங்களை பெற்று பூர்த்தி செய்து தரலாம். மக்களின் நலனே எனது தலையாய கடமை என்று சூளுரைக்கக்கூடிய பொதுநல தொண்டர்களுக்கு நேஷனல் ஜனசக்தி பார்ட்டி எப்பொழுதும் கதவு திறந்திருக்கும். வாருங்கள், ஒன்றுபடுவோம், வெற்றி பெறுவோம்.
விவசாய பொருட்கள் பார்க்கும் பொழுது அது விவசாய பொருட்களுக்கு விலை இல்லை. அந்த விவசாயிகளே விலையை நிர்ணயம் பண்ணணும், இல்லைன்னா அரசு நிர்ணயம் பண்ணி கொடுக்கணும். விவசாயிகள் நிறைய செலவு அவங்களுக்கு ஒரு பணம் ஒரு பங்கு செலவுனா 10 பங்கு நஷ்டமாகுது. மழை காலங்களிலே வாழை விவசாயிகள் நஷ்டமடைகிறாங்க. இதெல்லாம் கண்டறிந்து விவசாயிகளுடைய விளைபொருட்களை அரசே நிர்ணயம் பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கொள்கிறோம்.
அப்புறம் மருத்துவம் இலவசமாக கொண்டு வர வாய்ப்பு தான். ஏன்னா எஜுகேஷன் பத்தி சொல்றீங்க.
மருத்துவ பயன்பாடு என்பது அனைவருக்குமான மருத்துவம். எய்ம்ஸ் மருத்துவமனையில் இருக்கக்கூடிய அனைத்து வசதிகளும் ஒரு குடியானவனுக்கு சேரக்கூடிய மருத்துவமாக இலவசமாக இருக்க வேண்டும் என்பதுதான் N.J.P கட்சியினுடைய கோரிக்கை.
ஓகே சார், கடைசி ஃபைனல் கொஸ்டின். கடைசி யார் கூட கூட்டணி வைப்பீங்கன்னு கொஞ்சம் தெளிவாக சொல்ல முடியுமா?
இந்த மேற் சொன்ன கோரிக்கைகள் அனைத்தும் யார் ஏற்றுக்கொள்கிறார்களோ, யார் தேர்தல் அறிக்கையிலே அவர்கள் வெளியிடுகிறார்களோ, நாங்கள் அவர்களோடு பயணிப்போம், அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். இதுவரை 11.
வந்தே மாதரம்.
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 வந்தே மாதரம்.